விருதுநகரின் வீரனே, வியக்க வைத்த விந்தையே, பல ஆயிரம் பள்ளிகளை திறந்த பகுத்தறிவு பகலவனே, ஏழைகளின் துணைவனே, மதிய உணவளித்த மனித நேயமே, கரைவேட்டி கட்டிய போதும் கரைபடியாத கைகளை உடையவரே, உலகம் போற்றும் உத்தமரே எங்கள் காமராஜர். காமராஜர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தார். தந்தையின் பெயர் குமாரசுவாமி, தாயார் சிவகாமி அம்மையார். இளம் வயதிலேயே காமராஜர் அவர்கள் தந்தையை இழந்துவிட்டார். தந்தை இறந்த பின் குடும்ப சூழ்நிலை காரணமாக தனது மாமாவின் துணிக்கடையில் வேலை செய்தார். செய்தித்தாள்களை படித்தும் தலைவர்களின் சொற்பொழிவுகளை கேட்டும் அரசியல் அறிவையும் நாட்டுப்பற்றையும் வளர்த்து கொண்டார். அவையே அவரை விடுதலைப் போரில் ஈடுபட தூண்டின. பின் காங்கிரஸ் கட்சியில் தொண்டனாக சேர்ந்தார். விடுதலை வீரர் திரு சத்தியமூர்த்தியின் வாரிசாக விளங்கியவர் காமராஜர். உப்பு சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம், அந்நிய துணி எரிப்பு, சட்ட மறுப்பு இயக்கம் முதலிய போராட்டங்களில் ஈடுபட்டு பலமுறை சிறையில் அடைக்கப்பட்டார். 9 ஆண்டுகள் மக்களுக்காக அவர் சிறை சென்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. 1954இல் முதலமைச்சராக அரியணை ஏற்றி மக்கள் அழகு பார்த்தனர். கல்வியின் மிக்கதாம் செல்வமொன்று இல்லையே, கண்மணி கேளடா நீ என்றன் சொல்லையே என்ற பாவேந்தர் பாரதிதாசனின் வரிகளுக்கு ஏற்ப காமராஜர் முதலமைச்சரானதும் அனைத்து குழந்தைகளுக்கும் தொடக்க கல்வி இலவசமாக வழங்கினார். பள்ளி இல்லாத ஊர்களில் எல்லாம் பள்ளிகளை திறந்து வைத்தார். அன்னச்சத்திரம் 1000 வைத்தல், ஆலயம் 10,000 நாட்டல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்ற பாரதியின் வரிகளை மெய்ப்பித்து காட்டியவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் முன்பு மூடப்பட்ட 6000 பள்ளிகள் மீண்டும் திறக்கப்பட்டன மற்றும் 12,000 புதிய பள்ளிகள் புதிதாக ஏற்படுத்தப்பட்டன. சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் என்ற பாரதியின் வரிகளுக்கு இணங்க ஏழை பணக்காரன் வேறுபாடு இருக்கக்கூடாது என்பதற்காக பள்ளியில் சீருடையை கட்டாயமாக்கினார். கட்டாய கல்வி, இலவச கல்வி, இலவச மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை உருவாக்கி ஏழை மக்களின் கல்வியில் முன்னேற்றத்தினை ஏற்படுத்தினார். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற வள்ளுவரின் வாக்குப்படி அறநெறியில் நின்று வாழ்ந்த காமராஜரின் ஆட்சி காலம் தமிழகத்தின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. நீர்ப்பாசன திட்டங்கள், நீர் மின் திட்டம், அணைக்கட்டுகள், தொழில் வளர்ச்சி, கிராம வளர்ச்சி என காமராஜர் ஆட்சியின் அசத்தலான திட்டங்களால் வளமானது நமது நாடு. 1963ஆம் ஆண்டு அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக பொறுப்பேற்றார். லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி ஆகியவர்களை பிரதமராய் அரியணை ஏற்றி தான் ஒரு கிங் மேக்கர் என நிரூபித்தார்.
எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறு ஆவதில்லை, வரலாறாய் ஆனவர்கள் தனக்காய் வாழ்ந்ததில்லை என்ற பொன்மொழிக்கு பொருந்தி வாழ்ந்த காமராஜர் அவர்கள் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி தன்னுடைய 72வது வயதில் காலமானார். உலகம் போற்றும் உத்தமர், எல்லோர் இதயங்களிலும் நின்ற தலைவர், கல்விக்கண் திறந்தவர், தமிழகத்தில் பொற்கால ஆட்சியை தந்தவர் பெருந்தலைவர் காமராஜரை நித்தமும் நாமும் போற்றி வணங்கிடுவோம். நன்றி, வணக்கம்.